வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் கடைக்கு தேவையான தக்காளி பாக்ஸ் போயிட்டு காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கினேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 26 கிலோ தக்காளி. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா. மீடியம் சைஸ் தான். அப்புறம் ஒரு அண்ணனை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். அப்புறம் அவர் எடுத்துன்னு வந்து வண்டி மேலே வச்சார். வச்ச உடனே காய் வாங்கணும்ல, காய் வாங்க போனேன். முள்ளாங்கி ஒரு 5 கிலோ வாங்கினேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் வந்து 1 கிலோ 30 ரூபா, வெண்டைக்காய் 20 ரூபா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் காலையில் எப்பவுமே. என் கடைக்கு தேவையானது எப்பவுமே நான் அன்னாடம் தேவைக்கு அன்னாடம் போயிட்டு வாங்கின்னு வருவேன். அப்புறம் வந்து இந்த குண்டு கத்திரிக்காய், இந்த பீன்ஸ் 30 ரூபா 1 கிலோ, அப்புறம் பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு எல்லாம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு மூட்டையில் கட்டி ஒரு அண்ணனை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். அண்ணா தூக்கி வைங்கண்ணான்னு. வெண்டைக்காய் ஒரு 3 கிலோ வாங்கினேன். ஆனால் மூட்டையில் இடம் பத்தலை, அது ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக நானே எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மூட்டை தூக்குறவங்க இருக்காங்க, இருந்தாலும் நம்மளுக்கு இதுதானே வேலை, மார்க்கெட் போகிறது வர்றது. இந்த வேலை செய்யலைன்னா அப்புறம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் நானே எப்பவுமே என் வேலையை நானே பார்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருடைய உதவியும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். வாங்கிட்டு வந்து இந்த மூட்டையை வண்டியில் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாலாம் வாங்கினோம். நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை, சரின்ட்டு போயிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கணும்னு பார்த்தேன். அப்புறம் இன்னொரு மூட்டை வேறு வாங்கணுன்ட்டு திரும்ப வந்து காய் பத்தாதுன்னு திரும்ப வந்து காய் வாங்கினேன். வாங்கிட்டு அந்த காயை அப்படியே எடுத்துன்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே என் கடைக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான காய் தான் நான் வாங்குவேன். அன்னன்னைக்கு காய் அன்னன்னைக்குமே விற்றுருவேன். எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதுதான் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த மூட்டையை எல்லாம் எடுத்துகிட்டு நானே எடுத்துன்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 500 அடி இருக்கும் நான் அந்த மூட்டையை தூக்கின்னு வந்தது. எடுத்துன்னு வந்து வண்டியில் வச்சேன். நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை வேறு, சரி கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்பாங்களே, நான் அப்படியே பச்சை மிளகா ஒரு 4 கிலோ, இஞ்சி ஒரு 2 கிலோ, புதினா ஒரு 4 கட்டு. அந்த 4 கிலோ பச்சை மிளகா தான் நான் வாங்கினது. அப்புறம் புதினா வந்து ஒரு 4 கட்டு, இஞ்சி ஒரு 2 கிலோ, கருவேப்பிலை ஒரு 2 கிலோ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வண்டியில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே இந்த அண்ணன் கடையில் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் விலை கம்மியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் எடுத்துன்னு வந்து வண்டியாண்ட வச்சேன். இது மொத்தத்தையும் வச்சுட்டு ஒரு முறை சரி உங்களுக்கு எல்லோருக்கும் காட்டணுமே. பெண்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கை சரிஞ்சு போச்சோ இல்லையோ, நாம தான் வந்து அதை சரி செய்யணும். பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. உழைச்சி முன்னேறுவோம். யாரையும் நம்ம ஏமாற்ற வேணாம். யாருடைய கஷ்டத்துலையும் நம்ம சாப்பிட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நாம் கஷ்டப்பட்டு முன்னேறுவோம். தேவைப்பட்டால் யாராச்சும் உதவி செய்ய தந்தால் கூட நம்ம செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் வாங்கின மொத்த காய்கறியும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே பெண்கள் தைரியமாக இருங்க, எதை நினச்சி வருத்தப்படாதீங்க. தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ண.